பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
முப்பதாயிரம் கிலோ எடையை சுமந்து செல்லும் அளவிற்கு திறன் படைத்த ராக்கெட் ஒன்று தயாரிக்க திட்டமிட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்க உள்ள நாராயணன் தெரிவித்திருக்கிறார்.
தொலை உணர்வு செயற்கைக்கோள், இந்த மாதிரிலாம் செயற்கைக்கோள்லாம் அனுப்புகிறோம். இப்போ நிறைய ப்ரோக்ராம், புது புது ப்ரோக்ராம்லாம் இருக்குது. புதுசாட்டு ஒரு ராக்கெட்டு டெவலப் பண்ணிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். முப்பதாயிரம் கிலோ எடையை கொண்டு கூடிய ராக்கெட்டு வச்சு செய்ய போகிறோம். அதே மாதிரி வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்குள்ள அப்ரூவல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ள முதல் மாடியூல் அதுக்குள்ள ஆராய்ச்சி நடந்துட்டுருக்கு. சந்திரயான் மூணை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து அதுதான் சந்திரயான் மூணு தான் முத முத நிலாவின் தென் துருவத்தில் இறங்கி இறங்கிய முதல் நாடு என்ற பெருமை நம்மளுக்கு கிடைச்ச ஒரு ப்ரோக்ரா ப்ரோக்ராம் ஆகும். இப்போ சந்திரயான் நாலு ப்ரோக்ராம் இருக்குது. சந்திரயான் நாலு பார்த்தீங்கன்னா, இப்போ நாலு ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா நிலாவில் தரை இறங்கி அங்கேருந்து சாம்பிள் கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ப்ரோக்ராம். இதே மாதிரி நிறைய நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. அடுத்த அச்சீவ்மெண்ட்டு நான் இப்போ சார்ஜ் எடுத்துகிட்டு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட டீட்டெயிலாக பேசுகிறேன் அடுத்த மீட்டிங்கில்.
பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.